வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பதினோரு பேனாக்களின் அடக்க விலை பத்து பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவீதத்தை காண்க. எயித்து ஓல்டு புக்லையும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. முதல்ல அடக்க விலை எவ்வளவு சொல்லியிருக்கான்? பதினொன்னு. விற்பனை விலை எவ்வளவு சொல்றான்? பத்து. இது ரெண்டுத்தையும் கழிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த விற்பனை விலையை அப்படியே கீழே வகுத்துங்க. கூடவே இங்க சதவீதத்துல கேட்டிருக்கான் ஆன்சரை. ஸோ சதவீதம் கேட்டாவே ஒரு என்ன நான் சதவீதமா மாத்தணும்னா நூறை பெருக்கணும், அவ்வளவுதான். சுருக்குனா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல்ங்க. பிளஸ் பதினொன்னுல மைனஸ் பத்து போச்சுன்னா ஒன்னுன்னு கிடைக்கும். பிளஸ் ஒன்னுன்னு ஒன்னா கூட இந்த பத்து பெருக்குனா பத்து. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு நம்ம செகண்ட்ல பி செக்ஷன் வந்தாச்சு. இதுல பத்து கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். எயித்து சதவீத தலைப்புல லாப நட்டத்தை பேஸ் பண்ணி இந்த டைப்ல ரெண்டு கணக்கு புது புக்லயும் பழைய புக்ல ஒரு கணக்கும் இருக்கு. அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட், முதல்ல கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம்னு பார்ப்போம். பதினஞ்சாவது கேள்வி, எட்டு பொருட்களின் அடக்க விலை பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் நட்ட சதவீதத்தை காண்க. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டெட் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. அதாவது அடக்க விலையும் சொல்லிடுறான், விற்பனை விலையும் சொல்லிடுறான். இதுல சமம்னு ஒரு வேர்டு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற எந்த கணக்கு இதே மாதிரி வராது. இதுலதான் அடக்க விலையும் கொடுத்துட்டு விற்பனை விலையும் கொடுத்துட்டு, அது விலையா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும் எனிதிங், ஓகேவா? சோ அடக்க விலை விற்பனை விலை இது ரெண்டும் இருக்குது. அது சமம்னு சொல்லிட்டாவே ஓகேவா? கீ பாயிண்ட் புரியுதுங்களா? சமம்னு சொல்லிட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் அடக்க விலை ஃபர்ஸ்ட் எடுத்துங்க. அடக்கு விலை எட்டு, சரிங்களா? அதை எடுத்துங்க, எட்டு பொருள். அதுக்கப்புறம் விற்பனை விலையை பக்கத்துல வைங்க. எப்பவுமே ஃபர்ஸ்ட் அடக்க விலை, நெக்ஸ்ட் விற்பனை விலை. விற்பனை விலை எவ்வளோ? பத்து பொருளும் சொல்லிட்டான். இதை ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. அடக்க விலை ஃபர்ஸ்ட், ரெண்டாவது விற்பனை விலை. ஸோ இது ரெண்டுத்தையும் கழிச்சுக்கிட்டேன், ஓகேவா? நெக்ஸ்ட் விற்பனை விலை என்னவோ அதை வகுத்துக்குங்க. அவ்வளவுதான்ப்பா. புரியுதா? முதல் அடக்க விலை, அதுக்கப்புறம் விற்பனை விலை, கீழே விற்பனை விலை. எப்பவுமே கீழே விற்பனை விலை தான் இருக்கும், சரியா?
புரியுதுங்களா? ஓகே, இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்னன்னா இவன் நஷ்ட சதவீதம், அதாவது சதவீதத்துல கேட்கறான். நம்ம ஆல்ரெடி கிளாஸ், இந்த சதவீத கிளாஸ் நீங்க பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு எண்ணை நான் சதவீதமா மாத்தணும்னா நூறை பெருகணும். அப்போ இந்த எண்ணை நான் சுருகிட்டா ஒரு மதிப்பு கிடைக்கும். இதை நான் சதவீதமா கன்வெர்ட் பண்ணேன்னா நூறை பெருக்கணும், அவ்வளவுதான். அதை நான் இங்கே பெருகிறேன், ஏன்னா ஈஸியா அடிச்சிடலாம்ல, அதுக்காக தான். புரியுதா? அவ்வளவுதாங்க. சுருகுங்க, ஆன்சர் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அதுக்கு அடுத்தது பிளஸ் எட்டுல மைனஸ் பத்து போச்சுன்னா நமக்கு என்னன்னு கிடைக்கும்? மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். கரெக்டா? மைனஸ் ரெண்டுங்க ஒரு பத்து இருக்குதுங்க. ரெண்டா கூட பத்து பெருக்குனா மைனஸ் இருபது அப்படின்னு கிடைக்கும். இந்த மாதிரி ஆன்சர் மைனஸ்ல வந்தா அது நஷ்டம்னு அர்த்தம், பிளஸ்ல வந்தா லாபம்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ மைனஸ்ல வந்து ஆக்சுவலி அவன் கொஸ்டின்லேயே நஷ்ட சதவீதம் தான் கேட்டிருக்கான். சம்டைம் என்ன பண்ணுவான், அந்த லாபம் நஷ்டம் குறிப்பிட மாட்டான். அதுக்காக தான் இந்த கணக்குலேயே நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆன்சர் மைனஸ்ல வந்தா நஷ்டம், பிளஸ்ல வந்தா லாபம். அப்போ மைனஸ் இருபது, இருபது சதவீதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவா புரியுதுங்களா? இன்னும் டவுட் இருந்தாலும் நம்ம நான் பத்து கணக்கு எடுத்துட்டு இருந்திருக்கோம் மாடல்ல, தெளிவா பார்த்துக்கலாம். அடுத்தது பதினாறாவது கேள்வி. பதினோரு பேனாக்களோட அடக்க விலை பத்து பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம். அப்ப லாப சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டான். சரிங்களா? இது எயித்து ஓல்டு புக்கு பிளஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அடக்க விலையை முதல் எழுதிக்கணும், பதினொன்னுன்னு சொல்லிட்டான். விற்பனை விலை பத்துன்னு கொடுத்துருக்கான். இதை ரெண்டுத்தையும் மேல கழிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அடக்க விலை, நெக்ஸ்ட் விற்பனை விலை, ரெண்டுத்தையும் கழிச்சுக்கிட்டேன். கீழே விற்பனை விலை தான் எப்பவுமே இருக்கணும், பத்துன்னு கொடுத்துருக்கான், அதை கழிச்சுக்கிட்டேன், சாரி வகுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் இதை சதவீதமா மாத்தணும், அதனால நூறை பெருக்கியிருக்கேன். அவ்வளவுதாங்க. இப்ப இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல். மைனஸ் சாரி பிளஸ் பதினொன்னுல மைனஸ் பத்து கழிச்சா ஒன்னுன்னு வரும், பிளஸ் ஒன்னுன்னு வரும். இந்த ஒன்னா கூட இந்த பத்தை பெருகுனா பத்து சதவிகிதம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளவுதான், தெளிவாயிடுச்சுங்களா? இன்னும் நீங்க இதுல மாத்தி போட்டீங்கன்னா கட்டாயமா ஆன்சர் மாத்தி வந்துடும். அதனாலதான் சொல்றேன், அடக்கு விலை ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் வந்து விற்பனை விலை, கீழே விற்பனை விலை தான் போடணும். சரிங்களா? அடுத்ததுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது TNPSC கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, பதினாறு நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை பன்னிரண்டு நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம், இதன் லாப சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அங்க பாருங்க, தெளிவா இருக்கா? பதினாறு வந்து அடக்க விலை, பன்னிரெண்டு வந்து விற்பனை விலை. இதை ரெண்டுத்தையும் கழிச்சுக்குங்க. முதல் அடக்க விலை, ரெண்டாவது விற்பனை விலை, கீழேயும் விற்பனை விலை, பன்னெண்டை வகுத்துக்கிட்டேன். இங்க சதவீதத்துல கேட்குறாங்க. சதவீதமா மாத்தணும்னா நான் நூறை பெருகணும், பெருகிக்கிட்டேன். இப்போ இதை சுருகுனா ஆன்சருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், இங்க பாருங்க, இந்த பிளஸ் பதினாறுல மைனஸ் பன்னிரெண்டு போனா நாலுன்னு வரும். கரெக்டா? ரைட். அதுக்கு அடுத்தது வந்து இதுல பாதி ரெண்டு, இதுல பாதி மூணு, சாரி சாரி ஆறு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இதுல பாதி ஒன்று, இதுல பாதி மூணு. ஆக்சுவலி நூறு வகுத்தல் மூணு அப்படின்னு கிடைக்கும். இப்போ இது ஆன்சர் போய் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா எதுலையுமே இல்லை. ஆனா இந்த கேள்வியில இதை பாருங்க, ஆப்ஷன் பில மட்டும்தான் முப்பத்தி மூணு ஒன்று பை மூணுன்னு கொடுத்துருக்கான். வேற எதுலையுமே அப்படி கொடுக்கல. ஸோ அதனால இதான் ஆன்சர் சொல்லிடலாம். இருந்தாலும் நம்ம வாங்க கண்டுபிடிக்கலாம். இங்க பாருங்க, ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, பத்துல ஒன்பது போனா ஒண்ணுன்னு இருக்கும், பக்கத்துல போட்டுங்க. மறுபடியும் மும்மூணு ஒன்பது, கரெக்டா? ஸோ பத்துல ஒன்பது போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்கும், கீழே மூணு அப்படியே இருக்கும். அப்போ முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையானது. சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்துருச்சா? ரைட்டு. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுக்குறேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு பொருட்களின் அடக்க விலை ஆனது பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் கிடைக்கும் லாப சதவீதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்போ அடக்க விலை பன்னெண்டுன்னு சொல்லிட்டான், விற்பனை விலை பத்துன்னு சொல்லிட்டான். ஸோ இது ரெண்டுத்தையும் அப்படியே கழிச்சுக்குங்க. ஸோ விற்பனை விலையை கீழே வந்து வகுத்துருங்க. சதவீதத்துல கேட்குறான், நூறை பெருக்குங்க, சுருக்குங்க, ஆன்சருங்க. அடாடாடாடாடா. ஆப்ஷன் ஏ பதினெட்டு, பி வந்து பதினாறு ரெண்டு பை மூணு, சி வந்து இருபது, டி வந்து இருபத்தஞ்சு. மறக்காம பதினெட்டுன்னு போட்டு அதில் ஆப்ஷன் ஏ பதினெட்டு சதவிகிதம். இந்த மாதிரி கா ஹோம்ஒர்க் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வெறும் ஆன்சரை மட்டும் சொன்னால் அது எப்படி நான் எடுத்துக்கிறது? ஏன்னா நான் ரெண்டு கணக்கு மூணு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பேன். சரிங்களா? ஸோ நம்பரை போட்டு சொல்லுங்க. ஓகேங்களா? ரைட்டுப்பா. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. எதுக்கு நான் வந்து சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மேக்ஸ் வீடியோ எப்போ போடுறேன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் போட்ட அடுத்த செகண்டு யூடியூப்ல இருந்தே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், அங்கேயே ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி பட்டனே வரும். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் நான் எப்போ வீடியோ போட்டாலும். புரியுதுங்களா? வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஃபியூச்சர் வேணும்னா தான் நான் அந்த ஆப்ஷன் போட சொல்கிறேன். அதாவது பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ரைட்டுப்பா. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி. இதை நானே நடத்துறேன். எயித்து நியூ புக்ல இருக்குது. பத்து அளவுகோலின் விற்பனை விலையானது பதினஞ்சு அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாப சதவீதத்தை காண்க. ஸோ அளவுகோல்னா ஸ்கேல் சொல்றாங்க. பத்து ஸ்கேலோட விற்பனை விலை இங்க பாருங்க, இவன் முதல்ல விற்பனை விலைன்னு கொடுத்துருக்கான், நீங்க குழப்பிக்காதீங்க. எப்பவுமே முதல் அடக்க விலை, அடுத்தது விற்பனை விலை, கீழே விற்பனை விலையை போடணும். இதான் ஆர்டர், இதை மாற்றக்கூடாது. சரிங்களா? அப்படின்னா இவன் என்ன சொல்றான், பத்து ஸ்கேலோட விற்பனை விலைன்றான். அப்ப இது விற்பனை விலை ரெண்டாவதா தான் இருக்கும். அடுத்தது பதினஞ்சு ஸ்கேலோட அடக்க விலைன்னு சொல்றான். அப்ப பதினஞ்சை இங்கிட்டு போடுங்க, இது ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. புரியுதா? சொல்றது தெளிவா புரியுதுங்களா? எப்பவுமே அடக்க விலை ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் தான் விற்பனை விலை. ஓகேங்களா? ஓல் டிவைட் பை இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், விற்பனை விலையை கீழே போகணும் பத்து. சரிங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? இதுக்கப்புறம் இந்த என்ன நான் பர்சன்டேஜா மாத்தணும்னா நூறை பெருக்கிக்கணும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சலுங்க. ப்ளஸ் பதினஞ்சுல மைனஸ் பத்து போச்சுன்னா எனக்கு என்ன வரும், அஞ்சுன்னு வரும். இங்கே பிளஸ் அஞ்சு இருக்கு, இங்க ஒரு பத்து இருக்கு, பெருக்குனா ஐம்பது சதவிகிதம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப எளிமையான கணக்கு. இப்ப புரியுதுங்களா? ஸோ இது புது புக்கில் இருக்குது. நீங்க பாட்டுட்டு முதல் எண்ணியும் கட ரெண்டாவது எண்ணியும் கழிச்சிருந்தீங்கன்னா வராது. ஸோ அதனால தான் சொல்றேன், அடக்க விலை ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் வந்து விற்பனை விலை. ஓகேங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது இருபதாவது கேள்வி. இது உங்களுக்கு ஓமா இருக்குங்க. இருபத்தி ஓரு பொருட்களின் அடக்க விலையானது பதினெட்டு பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப அல்லது நட்ட சதவீதத்தை காண்க. ஸோ இவன் லாபமா நஷ்டமான்னு கேட்டுட்டு ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினாறு ரெண்டு பை மூணு, பி வந்து பன்னெண்டு சதவீதம், சி வந்து பதினாலு சதவீதம், டி வந்து பதினஞ்சு ஒன்று பை மூணு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ ஆன்சர் என்ன வருதுன்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சூப்பர். இருபது ஓ மார்க்கு. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி. இது எயித்து நியூ புக்ல கொடுத்துருக்காங்க. பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்கு விலையானது இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப அல்லது நட்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ பாருங்க, நம்ம போடுவோம், கரெக்டா வரும். என்னன்னா பதினாறு பொட்டியோட அடக்க விலை. அப்போ பதினாறு அடக்க விலை ஃபர்ஸ்ட் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் விற்பனை விலை இருபதுன்றான், அப்படியே கழிச்சுக்குங்க, கழிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, விற்பனை விலையை கீழே போடுங்க, இருபதை கீழே வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணணும்னா இதை பர்சன்டேஜா மாத்தணும். அதனால நூறை பெருக்கிக்கிறேன். ஓகேங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இதை சுருக்குங்க பார்க்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இதுல பாதி ஒன்று, இதுல பாதி அஞ்சுன்னு வரும். கரெக்டா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, பிளஸ் பதினாறுல மைனஸ் இருபது போனா மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். கரெக்டா? பிளஸ் பதினாறுல மைனஸ் இருபது போனா மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். நாலு அஞ்சு நாலஞ்சு இருபது, ஆன்சர் வந்து மைனஸ்ல இருபதுன்னு வருது. சரிங்களா? நான் ஆல்ரெடியே சொன்னேன், பிளஸ்ல வந்தா லாபங்க, மைனஸ்ல வந்தா நஷ்டங்க. சரியா? அப்ப இருபது இங்க பாருங்க, ஆப்ஷன் பில இருபது சதவீதம் நட்டம்னு இருக்கு. அதே ஆப்ஷன் டில இருபத்தஞ்சு சதவீத நட்டம்னு இருக்கு. அப்போ சாரி சாரி மாத்தி சொல்லிட்டுனா ஆப்ஷன் ஏல இருபது சதவீதம் லாபம்னு இருக்கு. நமக்கு வந்து இருபது தான் கிடைச்சிருக்கு. கரெக்டா? இருபதுன்னு கிடைச்சாலும் இங்க ரெண்டு ஆப்ஷன்லயுமே பாருங்க, இருபது ஆப்ஷன் ஏல இருபது சதவீதம் லாபம், பில வந்து இருபது சதவீதம் நஷ்டம்னு சொல்லிட்டான். மைனஸ்ல வந்தா நஷ்டத்தை போடுங்க, பிளஸ்ல வந்தா மைனஸ் போடுங்க, பிளஸ்ல வந்தா லாபத்தை போடுங்க. என்னடா இது வளர்ற, புரியுதுங்களா? புரியுது புரியுது, நான் கரெக்டாக தான் பேசுறேன், நாக்கு தான் உளருது. அடடா, சரி அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. தெளிவா புரிஞ்சிடுச்சா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் இது நான் போடுறேன். இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. பதினெட்டு பொருட்களின் விற்பனை விலையானது இருபது பொருட்களின் அடக்க விலைக்கு சமம் எனில் அவருக்கு கிடைப்பது அப்படின்னு கேட்டான். ரெண்டாயிரத்தி பத்து குரூப் டூல கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் அடக்க விலை போடணும். இந்த கொஸ்டின்ல பதினாறு விற்பனை விலை, பதினாறு பொருள், இருபது பொருள் அடக்க விலைன்னு சொல்லிட்டான். அப்ப முதல்ல எதை போடணும்? இருபது போடணும். சரிங்களா? இருபது மைனஸ் பதினாறு, கரெக்டா? ஓகேவா? அடுத்தது விற்பனை விலையை கீழே போடணும். விற்பனை விலை என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, பதினாறு இன்ட்டு இது வந்து சதவீதமா மாத்தணும், நூறை பெருக்கிக்கிட்டேன், அவ்வளவுதாங்க. இப்ப சுருக்குங்க, பிளஸ் இருபதுல மைனஸ் பதினாறு போச்சுன்னா நாலுன்னு வரும், பிளஸ் நாலுன்னு வரும். கரெக்டா? ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறுன்னு வரும். கரெக்டு. நெக்ஸ்ட் இந்த நாலுல பாதி ரெண்டு, நூறுல பாதி ஐம்பது, இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, பிளஸ் இருபத்தஞ்சு தான் வருது. கரெக்டா? மைனஸ் வரல. அப்படின்னா இதுக்கான மீனிங் என்ன? லாபம் இருபத்தஞ்சு சதவீதம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை, லாபம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே இருபத்தஞ்சு சதவீதம் பிலையும் கொடுத்துருக்கான். கொஞ்சம் இந்த மாதிரி ரெண்டு வேல்யூ, இப்போ இருபதுன்ற இருபத்தஞ்சுன்றது ரெண்டு ஆப்ஷன்ல வச்சுட்டு லாபம் நஷ்டம்னு சொன்னா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. மற்றபடி வெவ்வேறு ஆப்ஷனாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, நீங்கள் பாட்டுன்னு போட்டு கண்ண மூடி டிக் பண்ணிட்டு போயிடலாம். ரெண்டு இருந்தால் மட்டும்தான் லாபம் நஷ்டம்னு சொன்னால் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அது மைனஸில் வருதா ப்ளஸில் வருதான்னு கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாலும் கண்டிப்பாக தப்பாக தான் வரும். சரிங்களா? அடுத்தது இது ஒரு ஹோம் ஒர்க், நீங்கள் தான் போட போறீங்க.
நாற்பது பொருட்களின் அடக்க விலையானது ஐம்பது பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப அல்லது நஷ்ட சதவீதம் அப்படின்னு கேட்டான். ஆப்ஷன் ஏல இருபது சதவீத லாபம், பில இருபது சதவீத நஷ்டம், சில இருபத்தஞ்சு சதவீத லாபம், டில இருபத்தி அஞ்சு சதவீதம் நஷ்டம் அப்படின்னு கொடுத்துட்டான். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் தான், கரெக்டா போடுங்க. இப்போ இருபதோ இருபத்தஞ்சோ தான் வரும். அது லாபமா நஷ்டமான்னு கேர்ஃபுல்லா போட்டு கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஃபைனல் கொஸ்டின்ங்க, இருபத்தி நாலாவது கேள்வி. இது என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்டிருக்கான், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருபது பொருட்களின் இருபது பொருட்கள் வாங்கிய விலையும் எக்ஸ் பொருட்களின் விற்பனை விலையும் சமம். இதில் லாப சதவிகிதம் இருபத்தி அஞ்சு எனில் விற்ற பொருட்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டான். அதாவது இதுல வாங்கிய விலை, இது கொஞ்சம் குறிப்பு கூட எழுதி வச்சுக்கோங்க. வாங்கிய விலைன்னு சொன்னாலும் அடக்க விலைன்னு சொன்னாலும் அது வந்து சமம் தாங்க. அதாவது நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு கடைக்காரர் ஹோல்சேல் கடையில இருந்து ஒரு பத்து பேனாவை வாங்கிட்டு வராரு. அந்த பத்து பேனாவுக்கு ஏதோ ரேட் நூறு ரூபான்னு வச்சுங்க, சரியா? அந்த நூறு ரூபான்றது அடக்க விலை. எப்படி ஒரு கடைக்காரர் ஹோல்சேல் கடையில இருந்து பத்து பேனாவை நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வராரு, வந்து ஒரு பேனாவை பதினோரு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்ப இதுல அடக்க விலை என்ன? பத்து ரூபாய். விற்பனை விலை என்ன? பதினோரு ரூபாய். புரியுதா? இதே இப்படியும் சொல்லலாம். இந்த பத்து பேனா வாங்கிய விலை நூறு ரூபாய், விற்ற விலை ஒரு பேனாவுக்கு வந்து பதினோரு ரூபான்னு விற்கிறாங்க, நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்து ரூபாய்க்கு பேனா விற்கிறாங்க. மீனிங் புரியுதுங்களா சொல்றது? அப்போ வாங்கிய விலை அப்படின்னாலும் அடக்க விலை அப்படின்னாலும் ஒண்ணுதான். தெளிவாயிடுச்சா? ரைட். அப்போ அடக்க விலை இருபதுன்னு சொல்லிட்டான், விற்பனை விலை கழிக்கணும். ஆனா அவன் அதை தான் கொஷினா கேட்டிருக்கான், நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், அதெல்லாம் எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. விற்பனை விலை தான் கீழே போடணும், அதையும் வச்சுக்கிட்டேன். இதா கூட நூறை பெருகணும், கரெக்டா இதானே? எஸ். இதுக்கு விடையை சொல்லிட்டான் இருபத்தி அஞ்சு சதவிகித லாபம்னு. அதுவும் இங்க பாருங்க, மென்ஷனே லாபம்னு சொல்லிட்டான், பிளஸ்ல தான் ஆன்சர் வரும். சரிங்களா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அப்போ நல்லா கவனிங்க. இப்போ லாபம் இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டான். இதை நீங்க நார்மலா போறதை விட இந்த ஸ்டெப் புரியுதா? ஆப்ஷன்ல இருக்கிறது ஒவ்வொன்றா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். எப்படி சார்னு கேட்டா இப்போ ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சுன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? நல்லா கவனிங்க. இப்போ இங்கே இருபத்தஞ்சு இங்கே இருபத்தஞ்சுன்னு வருமா? முதல்ல மேலே கழிப்போம். பிளஸ் இருபதுல மைனஸ் இருபத்தஞ்சு போனா மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். அப்ப ஆன்சரே மைனஸ்ல வரும். ஆனா இவன் லாபம்னு சொல்லிட்டான், அப்ப அது கிடையாது. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ஆமாம்பா, சூப்பர். நான் என்ன பண்றேன், அடுத்தது ஆப்ஷன் சி பதினாறுன்னு எடுத்துக்கிறேன்.
கீழேயும் பதினாறு தான் வரும். இப்போ என்ன சொல்லியிருக்கான்? ப்ளஸ் இருபதுல மைனஸ் பதினாறு போனால் ஆன்சர் ப்ளஸ்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த இருபதுல ம மைனஸ் பதினாறு போச்சுன்னா ப்ளஸ் நாலுன்னு கிடைக்கும். கரெக்டா? ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறு. அதுக்கப்புறம் இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி ஐம்பது, மதுரை இதில் பாதி ஒன்று, இதில் பாதி இருபத்தஞ்சி, நூறு சதவீதம் வந்துருச்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி ஆப்ஷன் வச்சு போட்டுருங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த கணக்கில் சம் சப்போஸ் அடக்க விலையை கூட கொஸ்டினாக கேட்கலாம், கேட்டாலும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இந்த கிளாஸ் ரொம்ப ஈஸி தான், கடகடன்னு முடிச்சிட்டேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு இது குழப்பமா இருக்குது, புக்லேயும் ஒரு மூணு கணக்கு இருக்குதேன்னு தான் ஒரு தனி கிளாஸாகவே போட்டு கொடுத்துருக்கேன். இன்றைக்கே நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.